Welcome to Apoorvaa's Nalabagam. இன்றைக்கி நம்ம இட்லி தோசையோடலாம் வச்சு சாப்பிட்றதுக்கு நல்ல ஒரு அருமையான சட்னி தான் நம்ம இன்றைக்கி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த சட்னி பார்த்தா ரொம்ப சிம்பிளாக இருக்கும், அதிகப்படியான பொருட்கள் தேவையில்லை. இது நல்ல மாதிரி மெத்து மெத்துன்னு தோசையோட சாஃப்டான இட்லியோடலாம் வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே அருமையாக இருக்கும். வாங்க இப்போ சுவையான தக்காளி verkadalai chutney எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். நம்ம பார்த்திங்கன்னா அபூர்வாஸ் மசாலா வீட்லேயே நம்ம ரெடி பண்ணி சேல் பண்ணிகிட்ருக்கோம். வீட்டு முறையில் நாமளே ஃப்ரெஷ்ஷாக வறுத்து அரைச்சி ரெடி பண்ணுறோம். இதில் கலருக்காக பார்த்திங்கன்னா எந்த விதமான கெமிக்கல் கலர்ஸ், ப்ரிசர்வேட்டிவ்ஸ், வாசனைக்காக எதுவுமே சேர்க்கறது இல்லை. அது கூடவே பார்த்திங்கன்னா வீட்டு முறையில் சீயக்காய் பொடியுமே அரைச்சி சேல் பண்ணிகிட்ருக்கோம். வேணுன்றவங்க ஸ்க்ரீனில் நான் கொடுக்குற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணுறேன். வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம். நீங்கள் 500 ரூபாய்க்கு மேலே மசாலா வாங்கினா உங்களுக்கு ஃப்ரீ டெலிவரியிலே பண்ணி கொடுத்துருவோம். டெலிவரி சார்ஜ். இண்டாலியம் கடாய் வச்சுருக்கேன். இந்த இண்டாலியம் கடாய் நம்மக்கிட்ட சேலுக்கு அவைலபிளாக இருக்குது. இது கூடவே இண்டாலியம் தோசைக்கல், சப்பாத்தி உருட்டுறமான இடி உரல் நாலுமே நம்மக்கிட்ட சேலுக்கு இருக்குது. ஸ்க்ரீனில் நான் கொடுக்குற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணுறேன். வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். அதில் ஒரு 5-6 பல் பூண்டு சேர்த்துட்டு காரத்துக்கு ஒரு 8 வரமிளகா சேர்த்துருக்கேன். நீங்கள் வரமிளகா சேர்க்கும்போது உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி வரமிளகா சேர்த்துட்டு அந்த வரமிளகா கரிஞ்சு போகாமல் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வரமிளகா ஃப்ரை ஆகிடுச்சு. நான் 3 மீடியம் சைஸ் தக்காளி கட் பண்ணிவிட்டு வச்சுருக்கேன். அந்த தக்காளியை சேர்த்துட்டு தக்காளி இருக்கிறது தெரியக்கூடாது, நல்லா குழஞ்சி வதங்கி வரணும். இப்போ நம்ம அந்த தக்காளியை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ தக்காளி பார்த்திங்கன்னா நல்லா குழஞ்சி வதங்கி வந்துருச்சு பாருங்க. இந்த மாதிரி தக்காளி நல்லா குழஞ்சி வந்த பிறகு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஆற விட்டுருங்க. இப்போ ஆற வச்சுருந்த சட்னி ஒரு மிக்சி கப்பில் மாற்றிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இது கூடவே ஒரு 50 கிராம் அளவுக்கு வறுத்த வேர்க்கடலை தோல் எடுத்துகிட்டு வச்சுருக்கேன். அதை சேர்த்துட்டு அது கூடவே இந்த சட்னிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த சட்னி நைஸாக அரைக்கக்கூடாது, கொஞ்சம் லேசான கொரகொரப்பு இருக்கிற மாதிரி தான் அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ இந்த சட்னியை நான் அரைச்சி எடுத்துக்கிறேன். இப்போ சட்னி பார்த்தீங்கன்னா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ இந்த சட்னியை நம்ம வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இப்போ நான் சட்னி வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு ஒரு 3/4 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து மிக்சி கப் அலசிட்டு சேர்த்துக்கிறேன். அது கூடவே இன்னும் ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். இந்த சட்னி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தண்ணி சட்னி மாதிரி தான் வச்சுருக்கேன். நம்ம இந்த மாதிரி தண்ணி சட்னி மாதிரி வச்சு சாப்பிட்றதுக்கு இட்லி மேலெல்லாம் போட்டு சாப்பிட ரொம்பவே நல்லாயிருக்கும். நீங்கள் கெட்டியாக வச்சுக்கிறதுனாலும் வச்சுக்கலாம். நான் பார்த்தீங்கன்னா இந்த கன்சிஸ்டன்சியில் வச்சுருக்கேன். இப்போ இந்த சட்னிக்கு நம்ம தாளிப்பு சேர்த்துக்கலாம். சட்னி தாளிச்சுக்கு பார்த்தீங்கன்னாக்கா கடுகு, உளுத்தம்பருப்பு சேர்த்துட்டு ஒரு 5-6 சின்ன வெங்காயம் பொடியை கட் பண்ணி நல்லா வதக்கி விட்டுருக்கேன். அது கூடவே ஒரு வரமிளகா, ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து நல்லா பொரிய விட்டுருக்கேன். இப்போ இது கூட சேர்த்துக்கலாம்.
சேர்த்துட்டு நல்லா சட்னியை கலந்து விட்டுருங்க. நமக்கு நல்ல சுவையான தக்காளி verkadalai chutney ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அபூர்வாஸ் நலபாகத்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் என்னோடய அப்லோட்ஸ்லாம் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும்.